ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறுகிறார்கள், திர்மிதியில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ், மன் அஹப்ப அன் யப்சுத லஹு ரிஸ்கிஹி வயுன்ஸா லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், யாருக்கு தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் தன்னுடைய ரிஸ்கிலையும் பரக்கத்து வேண்டுமோ, நீண்ட ஆயுள் வேண்டுமோ, அவர் உறவை பேணி வாழட்டும். எப்படி? நீண்ட ஆயுளையும் ரிஸ்கில் பரக்கத்தையும் வேண்டும் என்றால் உறவை பேணி வாழ வேண்டும். சாதாரண ஒரு விஷயம் அல்ல. இந்த உலகத்தில் நாங்கள் நிறைய நன்மைகளை செய்து கொண்டு நிறைய நாட்கள் இந்த உலகத்தில் கழிக்க வேண்டும் என்ற ஆசையோடு தான் இருப்போம். ஏன்? பிள்ளைகளோடு மனைவிகளோடு நிறைய நன்மைகளை சம்பாதித்துக் கொண்டு அதற்கப்புறம் மரணிப்போம் என்றுதான் நம்மளுடைய நீயத்தாக இருக்கும். இருக்கும் வரை நம்மளுடைய வீட்டில் நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் பரக்கத்து இருக்க வேண்டும் என்றுதான் நம்மளுடைய நோக்கமாக நம்மளுடைய எண்ணமாக இருக்கும். ஆனால் இது இரண்டையும் அல்லாஹ் ஒரே ஒரு அமலின் மூலமாக கொடுக்கின்றான். அந்த அமல் என்ன? உறவை பேணி வாழ்வது. சரி,
ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، بسم الله الرحمن الرحيم. ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد. ونفخ في الصور ذلك يوم الوعيد. وجاءت كل نفس معها سائق وشهيد. لقد كنت في غفلة من هذا فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد. وقال النبي صلى الله عليه وسلم: وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وقال أيضا: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. அல்லாஹுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சி உரித்தாகட்டும். அந்த வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் அருளும் கிருபையும் நேசமும் பாசமும் அனைத்து தூதர்கள் மீதும், குறிப்பாக நமது உயிருக்கும் மேலானவர் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், இன்னும் இந்த இஸ்லாத்துக்காக தியாகம் செய்த அனைத்து இமாம்கள், சலஃப்கள், நல்லவர்கள், முன்னோர்கள், குறிப்பாக இந்த இறை இல்லத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஆண்கள், பெண்கள், நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டமாக என்று கூறி என்னுடைய இந்த ஜுமாவின் உரை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று இன்ஷா அல்லாஹ் குடும்ப உறவை பேணுவோம் என்ற தலைப்பில் சில விஷயங்களை பார்ப்போம்.
கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாகவே உறவை பேணுவதில் இஸ்லாம் அதிகமாக மிக முக்கியத்துவம் இந்த விஷயத்தில் கொடுத்திருக்கிறது. எந்த விஷயத்தில்? உறவை பேணுவதில் இஸ்லாம் அதிகமாக முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறது. அதற்கு நிறைய நிறைய சிறப்புகளும் இருக்கின்றது. சாதாரண ஒரு உறவை பேணுவதில் நிறைய பலன்களும் நிறைய நன்மைகளும் இருக்கின்றது. உதாரணத்திற்கு பார்த்தோம் என்று சொன்னால், உறவை பேணுவதில் என்று சொன்னால் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் இவர்கள் மட்டும் இல்லாமல் பிரயாணத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவையும் பேணுவதற்கு இஸ்லாம் அதிகமாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்போ ஒவ்வொரு உரிமையையும் அதனுடைய கடமைகளையும் சரியாக செய்தால் அதற்கான நன்மைகள் அல்லாஹ் பல மடங்காக அல்லாஹ் கொடுக்கின்றான். சூரத்துல் நிசாவுடைய வசனத்தில் நாங்கள் பார்க்கின்றோம், வஆதி ஸல் குர்பா வஹக்கஹு. அல்லாஹ் நிறைய இடங்களில் கூறும் பொழுது எப்படி சொல்லுகின்றார்? உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரயாணத்தில் பிரயாணம் செய்யக்கூடிய அவரோடும் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் அந்த உரிமையை சரியாக கொடுக்க வேண்டும். அந்த உறவை பேணி வாழ வேண்டும். இது இருந்தால், உறவை பேணி வாழ்ந்தால், சாதாரண ஒரு உறவை பேணி வாழ்ந்தால் என்ன நடக்கும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் கூறுகிறார்கள், திர்மிதியில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ், மன் அஹப்ப அன் யப்சுத லஹு ரிஸ்கிஹி வ யுன்ஸா லஹு ஃபீ அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், யாருக்கு தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் தன்னுடைய ரிஸ்கிலையும் பரக்கத்து வேண்டுமோ, நீண்ட ஆயுள் வேண்டுமோ, அவர் உறவை பேணி வாழட்டும். எப்படி? நீண்ட ஆயுளையும் ரிஸ்கில் பரக்கத்தையும் வேண்டும் என்றால் உறவை பேணி வாழ வேண்டும். சாதாரண ஒரு விஷயம் அல்ல. இந்த உலகத்தில் நாங்கள் நிறைய நன்மைகளை செய்து கொண்டு நிறைய நாட்கள் இந்த உலகத்தில் கழிக்க வேண்டும் என்ற ஆசையோடு தான் இருப்போம். ஏன்? பிள்ளைகளோடு மனைவிகளோடு நிறைய நன்மைகளை சம்பாதித்துக் கொண்டு அதற்கப்புறம் மரணிப்போம் என்றுதான் நம்மளுடைய நீயத்தாக இருக்கும். இருக்கும் வரை நம்மளுடைய வீட்டில் நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் பரக்கத்து இருக்க வேண்டும் என்றுதான் நம்மளுடைய நோக்கமாக நம்மளுடைய எண்ணமாக இருக்கும். ஆனால் இது இரண்டையும் அல்லாஹ் ஒரே ஒரு அமலின் மூலமாக கொடுக்கின்றான். அந்த அமல் என்ன? உறவை பேணி வாழ்வது. சரி, உறவை பேணி வாழ்வதுன்னா என்ன? அவருக்கு போய் சலாம் சொல்லிட்டு வந்துடலாம், சலாமுக்கு பதில் சொல்லிடலாம். யார்கிட்ட பேசலையோ உறவினர்கள்ல அவருக்கு வீட்டுக்கு போயிட்டு சும்மா ஒரு பேச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம் இப்படின்னு போனா, இப்படின்னு பேசினா உறவை பேணி வாழ்வதா? கிடையாது. அல்லாஹ்வின் தூதர் அதையும் சொன்னார்கள், லைசல் வாசிலு பில் முகாஃபி, பதிலை கொடுப்பவன் உறவை பேணி வாழ்பவன் கிடையாது. அல் வாசிலுல்லதி, உறவை பேணி வாழ்பவன் யார் என்று சொன்னால், துண்டித்திருக்கக்கூடிய உறவை அதிகமாக வலுவாக ஸ்ட்ராங்காக பிடித்து அந்த உறவை பேணி வாழ்வதுதான் உறவை பேணி வாழக்கூடியவர். முன்னாடி எப்படி அந்த முஹப்பத் இருந்ததோ, எப்படி அந்த நேசம் அந்த பாசம் இருந்ததோ, எப்படி அவர்களுக்கான ஒரு தனி மரியாதை நம்மளுடைய உள்ளத்தில் இருந்ததோ, அதே அளவு மரியாதை அதே அளவு கண்ணியம் நம்முடைய உள்ளத்தில் மறுபடியும் வர வேண்டும். அதற்கு அவர்கள் அந்த நம்மளுடைய உறவினர்கள் எவ்வளவு நம்மை இழிவுபடுத்தினாலும் சரி, நம்மை எவ்வளவுதான் கஷ்டப்படுத்தினாலும் சரி, நம்மை எவ்வளவுதான் துண்டித்து வாழ வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டாலும் சரி, நாங்கள் அந்த ஆசையை வைக்கக்கூடாது சகோதரர்களே. நம்மளுடைய ஆசை என்ன இருக்கணும்? நீங்கள் எவ்வளவுதான் துண்டித்து வாழ்ந்தாலும் நாங்கள் ஒட்டிதான் வாழ்வோம், நாங்கள் உறவை பேணிதான் வாழ்வோம். அல்லாஹ்வின் தூதர் இது சம்பந்தமாக நிறைய ஹதீசுகளை சொல்லும் பொழுது ஒரு சஹாபி வராங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய உறவினர்கள் இருக்காங்க, அந்த உறவினர்கள் என்னை எப்படி நடக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, என்னை வெறுக்கிற மாதிரி, என்னை அவங்க தனித்துவப்படுத்துற மாதிரி, என்னை அவங்க கூட்டத்துல சேர்க்காத மாதிரி ஒரு வித்தியாசமாக ஒரு நடத்தை என்னிடம் அவர் நடக்கிறார்கள். நான் எவ்வளவுதான் அவர்களோடு நல்ல முறையில வாழ ஆசைப்பட்டாலும் அவர்கள் என்னிடம் கெட்டவராக தான் இருக்க ஆசைப்படுகிறார்கள். சாதாரணமாக சொல்ல போனால், நான் ஒட்டி வாழ ஆசைப்பட்டால் அவங்க வெட்டி வாழவும் ஆசைப்படுறாங்க. நான் அவங்களோடு ஒட்டி வாழணும் ஆசைப்படுறேன், கூட இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா அவங்களை என்னை துண்டித்து வெட்டி வாழணும் ஆசைப்படுறாங்க. அப்படிப்பட்ட உறவினர்கள் நம்மில் இருப்பார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நேரு வழி கொடுக்கட்டும், அவர்களுக்கு இரக்கத்தை காட்டட்டும். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நீங்கள் பொறுமையாக இருங்கள், எவ்வளவுதான் அவர்கள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உறவை ஒருபோதும் துண்டிக்காதீர்கள், உறவை ஒருபோதும் துண்டிக்காதீர்கள். மலக்குமார்களுடைய உதவி உங்களோடு இருக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருப்பார். இதை விட பெரிய ஒரு பெரிய ஒரு நன்மை, இதை விட ஒரு பெரிய பலன் வேற என்னவாக இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். இந்த உறவை இதுக்கப்புறம் நாங்கள் துண்டித்து வாழ்ந்தால் அதுக்கப்புறம் வரக்கூடிய எவ்வளவு பெரிய ஆபத்துகள், எவ்வளவு பெரிய எச்சரிக்கைகள் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்குது தெரியுமா? வயக்தஊன மா அமரஹும், யார் அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்டு வாழாமல் உறவை வதகத்தஉ அர்ஹாமக்கும், உறவை துண்டித்து வாழ்கிறார்களோ, அல்லாஹ் சொல்லுகின்றான், உலாஇக யல்அனுஹுமுல்லாஹ், அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவர்கள் அவர்கள். அல்லாஹ்வுடைய சாபத்தை பெறக்கூடியவர்கள் யார்? உறவை துண்டித்து வாழக்கூடியவர்கள். மன ரீதியாக கஷ்டம் இருக்கலாம், மன ரீதியாக அவர்களிடம் ஏதோ ஒரு பெரிய வகையில் நமக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கலாம். ஆனால் அவரை துண்டித்து வாழ வேண்டும் என்ற நம்பிக்கை ஒருபோதும் இருக்கக்கூடாது. அவர்களோடு நன்மையான முறையில் எவ்வளவு முயலுமோ அவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும். நம்மளுடைய உள்ளம் அவர்களோடு சேர்ந்து வாழ முடியவில்லை அப்படின்னு அந்த எண்ணமே ஒரு முஃமினுக்கு வரக்கூடாது. ஒரு முஸ்லிமுடைய எண்ணம், நான் அவருக்காக செய்யல, அல்லாஹுக்காக செய்யல, அப்படிதான் எண்ணம் இருக்கணும். அந்த எண்ணம் வந்து விட்டால் போதும் சகோதரர்களே, பெரியோர்களே, மறுபடி அந்த ஒரு கெட்ட எண்ணம் ஷைத்தான் உள்ளத்துல போட மாட்டான். ஏனென்று சொன்னால், நான் அவர்களோடு சேர்ந்து வாழ்வதே அவரோட சந்தோஷத்துக்காக அல்ல, அல்லாஹுடைய திருப்திக்காக. அந்த நீயத்துள்ளத்துல ஆழமாக பதிந்திருந்தால் எந்த கெட்ட குணமும் ஷைத்தான் உங்களுடைய உள்ளத்தில் போட மாட்டான். அப்ப அல்லாஹ்வின் தூதர் இன்னொரு ஹதீஸில் சொல்லும் பொழுது சொல்லுகிறார்கள், அஸ்ஸிலத்து, இந்த உறவை பேணி வாழக்கூடிய இந்த உறவு இருக்குது இல்லையா, முஅல்லகத்து, இது பில் அர்ஷ், அரசுல தொங்கிட்டு இருக்குது. அரசுல இந்த உறவு தொங்கிட்டு இருக்குது. அந்த அரசு சொல்லுது, அந்த அரசு கீழ இருக்கக்கூடிய அந்த உறவு சொல்லுது, மன் வசலனி வசலஹுல்லாஹு, யார் என்னை ஒட்டி வாழுறாங்களோ, என்னை பேணி வாழுறாங்களோ, அல்லாஹ் அவர்களோடு ஒட்டி இருப்பான், அவர்களை அல்லாஹ் பேணி இருப்பான், அவர்களோடு அல்லாஹ் இருப்பான். மன் கதஅனி, யார் இந்த உறவை என்னை துண்டித்து வாழ்கிறார்களோ, கதஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவரை துண்டித்து விடுவான். அல்லாஹ் அவர்களோ, அல்லாஹுக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருக்காது, அல்லாஹ் அவர்களை துண்டித்து விடுவான் என்ற தெளிவான வார்த்தையை நாங்கள் ஹதீஸில் பார்க்கலாம். சிந்தித்து பாருங்கள், சின்ன பிரச்சனை, பேச்சு கேட்கல, என்னுடைய பேச்சை கேட்காம வீட்டு விட்டு போயிட்டா, அல்லது நாங்க சொன்ன இடத்துக்கு போகாத இடத்துக்கு போயிட்டா, அது இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு மன கஷ்டம் கொடுத்திருக்கும். ஆனால் அதன் காரணமாக உறவை துண்டித்து வாழலாமா? அதற்காக தான் இந்த உலகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோமா? இல்லை சகோதரர்களே, பெரியோர்களே, உறவை பேணி வாழ்வதில் தான் நிறைய நன்மைகள் இருக்கிறது. உறவை துண்டித்து வாழ்வதில் நமக்கு நிறைய ஆபத்துகள் தான் இருக்கிறது. இது உலக ஆபத்தாக இருந்தாலும் அடுத்த ஹதீஸ் கேளுங்க. 4 விதமான ஹதீஸ், ஆனால் ஒரே செய்தி. அல்லாஹ் தூதர் சொன்னார்கள், லா யத்குலுல் ஜன்னத்து காத்திஉ ரஹிம், உறவை துண்டித்து வாழ்பவன் ஒருபோதும் சொர்க்கத்தில் செல்ல மாட்டான். இது ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ், லா யத்குலுல் ஜன்னத்து கத்தாத்துன், உறவை துண்டித்து அவ்வளவு எல்லாரிடம் ஒட்டி இல்லாமல் தனியா வாழணும்னு ஆசைப்படுவார். எந்த சொந்த பந்தமும் வேணாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டு வாழக்கூடியவர்கள் ஒருபோதும் சொர்க்கத்தில் செல்ல மாட்டார்கள். லா யத்குலுல் ஜன்னத்து, சொர்க்கத்தில் செல்ல முடியாதவர்கள் மூன்று நபர்கள் அல்லாஹ்வின் தூதர் இந்த வரிசையில சொல்வார்கள். முதுமினு ஹமர், தொடர்ச்சியாக மதுபோதையில் இருக்கக்கூடியவன். இரண்டாவது காத்தியுர் ரஹீம், உறவை துண்டித்து வாழ்பவன். இந்த உறவை துண்டித்து வாழ்பவன் சொர்க்கத்தில் செல்ல மாட்டான் என்று பலவிதமாக ஹதீசுகள் நாங்கள் கேள்விப்படுகின்றோம், ஹதீஸில் நாங்கள் பார்க்கின்றோம். சகோதரிகளே, பெரியோர்களே, மௌத் எப்ப வேணாலும் வரலாம். அந்த மௌத்துக்கு பிறகு இந்த உறவினர்களை துண்டித்து வாழ்வதற்காக நாங்கள் சொர்க்கத்தில் செல்லவில்லை என்று சொன்னால் அது யாருக்கு நஷ்டம்? எனக்கா அல்லது என்னுடைய உறவினருக்கா? எனக்கு தான் நஷ்டம். சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பெண்களும் சரி பெரியவர்களும் சரி, உறவை பேணு வாழ்வதில் மிகவும் கவனக்குறைவாக இருக்கிறார்கள். சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன பிரச்சனை, ஆனா நம்ம பேச மாட்டோம், சலாம் சொல்ல மாட்டோம். ஒரே கல்யாணத்துல, ஒரே நிகழ்ச்சியில, ஒரே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஒன்று சேர்ந்திருந்தாலும் முகத்தை பார்க்காமல் அப்படி அவர் இல்லாத போல அப்படி நாங்கள் கடந்து சென்று விடுவோம். இது ஒரு முஸ்லிமுடைய நடத்தையாக இருக்க வேண்டுமா? இது ஒரு முஸ்லிமுடைய அடையாளமாக இருக்கலாமா? சகோதரிகளே, பெரியவர்களே, இதுவரை நான் சொன்னதெல்லாம் சாதாரண உறவு. என்னுடைய தலைப்பே குடும்ப உறவு. சாதாரண உறவுக்கு இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு ஆபத்துகள், இவ்வளவு எச்சரிக்கைகள், இவ்வளவு பலன்கள், நன்மைகள் என்று எல்லாம் பார்த்தோம். ஆனால் ஒரு குடும்ப உறவிலே பிரச்சனை பண்ணி துண்டித்து வாழ்ந்தால் யோசித்து பாருங்கள், அந்த மனிதனுடைய பாவம் எவ்வளவு இருக்கும், அந்த மனிதனை அல்லாஹ் எவ்வளவு வெறுப்பான். அல்லாஹ் அடிக்கடி சொல்லுகின்றானே, வபில் வாலிதைனி இஹ்சானா, தன்னுடைய பெற்றோர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், தன்னுடைய பெற்றோர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அரபியில் ரெண்டு வார்த்தையும் இஹ்சான் என்று சொன்னால் அதிகமாக நடத்தை அந்த பெற்றோர்களும் நடந்து கொள்ளுங்கள். இன்னொரு இடத்தில் வபில் வாலிதைனி ஹுஸ்னா, அதிகமாக நற்பண்பு காட்டக்கூடியவர்கள் யார் இருக்கிறாங்க? என்னுடைய பெற்றோர்கள் தான். அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய திருப்தி ரிதல்லாஹி ஃபீ ரிதல் வாலிதை, பெற்றோர்களுடைய திருப்தியில் தான் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்கிறது. சஹத்துல்லாஹி ஃபீ சஹத்தில் வாலிதைன், அல்லாஹ்வுடைய கோபம் எதுல இருக்கும் தெரியுமா? நம்முடைய பெற்றோர் நம் மீது கோபம் அடைந்து விட்டால் அல்லாஹ்வுடைய கோபம் நம் மீது இருக்கும். அந்த நேரத்தில் நான் ஹஜ்ஜே செய்திருந்தாலும் சரி, ஐவேளை தொழுகை தஹஜ்ஜுத் தொழுதிருந்தாலும் சரி, லட்ச ரூபாய் சதக்கா செய்திருந்தாலும் சரி, 2-3 பள்ளி வாசலை கட்டியிருந்தாலும் சரி, வீட்டுல வந்து தன்னுடைய பெற்றோர்களை அவமதிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒருபோதும் அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைய மாட்டார்கள். இது நான் சொல்லவில்லை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை இது. அதனால்தான் அல்லாஹ்வின் தூதர் பெரும் பாவங்களுடைய லிஸ்ட்ல எடுக்கும் பொழுது முதல் விஷயம் ஷிர்க், அல்லாஹ்வுக்கு இணை வைப்புதான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய பாவம். இரண்டாவது உகூகுல் வாலிதைன், பெற்றோர்களை அவமதிக்கக்கூடிய பிள்ளைகள், அந்த காரியம் மிகப்பெரிய பாவத்தில் ஒன்றாக இருக்கின்றது. இன்னொரு ஹதீஸில் அல்லாஹ்வின் தூதர் தாய்க்காக சிறப்பித்து சொன்னாங்க, அல்லாஹ் மூன்று விஷயங்களை தடை செய்கின்றார். இன்னல்லாஹ் ஹர்ரம அலைக்கும், உங்கள் மீது ஹராமாக்குகின்றார். முதலாவது சொன்னார்கள் உகூகுல் உம்மஹாத், தாய்மார்களுடைய பேச்சை கேட்காமல் அவமதிக்கக்கூடிய பிள்ளைகளை, அந்த பேச்சை, அந்த நடத்தையை, அந்த ஒழுக்கத்தை அல்லாஹ் தடை செய்கின்றான், ஹராமாக்குகின்றான். யோசித்து பாருங்கள், பிள்ளைகள் இன்னைக்கு எவ்வளவு நன்மையான காரியங்கள் செய்திருந்தாலும் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய அவர்கள் பிள்ளை மீது அந்த திருப்தி இல்லை என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய நிலைமை இந்த உலகத்திலும் சரி, நாளை மறுமையிலும் சரி, அவர்களுக்கு கை சேதம் தான். சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த உலகத்தில் எவ்வளவுதான் நல்ல படித்திருந்தாலும் சரி, ஆனால் பெற்றோர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் எவ்வளவுதான் படிப்பு படித்தாலும் அது வேஸ்ட் தான். இன்னைக்கு நாங்கள் பார்க்கின்றோம், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். கணவன் மனைவி இருக்கக்கூடிய உறவாக இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் பிள்ளைகள் இருக்கக்கூடிய உறவாக இருந்தாலும் சரி, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய சில கடமைகளாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்பமாக சேர்ந்து இருக்கக்கூடிய சில உறவை அந்த உரிமைகள் இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலும் நாங்கள் கவனக்குறைவாக தான் இருக்கின்றோம். கணவன் மனைவியை பார்ப்பதில்லை, நீண்ட காலமாக பேசுவதில்லை, தனியாக உட்கார்ந்து அவர்களோடு சந்தோஷமாக பேசக்கூடிய காலமே எவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டது என்று பல பெண்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கணவன்மார்கள் எவ்வளவுதான் நான் என்னுடைய மனைவிக்கு ஆசைப்பட்டதெல்லாம் கொடுத்தாலும் எனக்கு நன்றி செலுத்தாத ஒரு மனைவியாக தான் இப்போது வரை இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி கணவன்மார்களுடைய ஒரு புலம்புகள். பிள்ளைகள் என்னுடைய அத்தா, என்னுடைய பெற்றோர்கள் என்னுடைய தம்பியின் மீதான் அதிகமாக அக்கறையும் பாசையும் கொண்டிருக்கிறார்கள், என் மீது அவருக்கு அக்கறையே இல்லை, வேணா இப்ப பாருங்க என்னை பத்தி எதுவுமே கேட்க மாட்டாங்க, என்ன அண்ணனை பத்தி கேட்பாங்க, சாப்பிட்டியா, எங்க போன அப்படின்னு பிள்ளைகள், சிறிய சிறிய பிள்ளைகள் பெற்றோர்களை பற்றி குறை சொல்லக்கூடியவராக இருக்கிறார்கள்.
பெற்றோர்கள் தான் எவ்வளவுதான் அவருக்கு பள்ளிவாசல உட்கார்ந்து துவா செய்தாலும் அவருக்காக முயற்சி எடுத்தாலும் என்னை அவமதிக்கக்கூடிய பிள்ளையாக தான் இருக்கின்றானே அப்படின்னு புலம்பக்கூடிய பெற்றோர்களும் இருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்ன சகோதரர்களே, பெரியோர்களே? நாங்கள் குடும்ப உறவை சரியாக பேணவில்லை, இதுதான் காரணம். ஒரு தாய் சரியாக இருந்தால் அந்த வீடு சரியாக இருக்கும். அந்த தாயினுடைய கையில் தான் இருக்கிறது அந்த வீட்டை சொர்க்கமாக்குவதா அல்லது நரகமாக்குவதா. அந்த தாயுடைய வளர்ப்பில் தான் இருக்கிறது அந்த வரக்கூடிய வளரக்கூடிய அந்த பிள்ளை மிகப்பெரிய மாவீரனாக மார்க்க அறிஞராக ஆகுவானா அல்லது டிக்டாக்ல டான்ஸ் ஆடக்கூடிய அல்லது ஒரு தவறான பாவத்தை செய்யக்கூடிய உலகத்துக்காக வாழக்கூடிய ஒரு இஸ்லாத்துக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு வாலிபனாக ஆகுவானா என்று அந்த தாயுடைய கையில் தான் இருக்கின்றது. பாலூட்டக்கூடிய எத்துணை தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைக்கு பாலூட்டும் பொழுது பிஸ்மில்லா என்ற வார்த்தை சொல்லிவிட்டு, அல்லது தூங்கும் பொழுது இரவு நேரத்தில் சூரத்துல் ஃபாத்திஹா, ஆயத்துல் குர்சி, குர்ஆனை ஓதிவிட்டு அவர்களுக்கு நாங்கள் தூங்க வைத்திருப்போம். சொல்லுங்க பார்ப்போம். எடுத்த உடனே சாப்பாட்டுக்கும் பாட்டு போடுங்க, அவங்களுக்கு ரைம்ஸ் போடுங்க, வீடியோ காட்டுங்க, மியூசிக் போடுங்க, அப்பதான் சாப்பிடுவாங்க. இப்படி இருந்தால் எப்படி நம்மளுடைய பிள்ளைகள் நம்மை மதிப்பார்கள்? எப்படி அந்த உறவு அந்த குடும்பத்தை காப்பாற்றுவார்கள்? சகோதரர்களே, பெரியவர்களே, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுடைய உரிமைதான் இது. ஒவ்வொருவரும் தன்னுடைய உரிமைகளை கடமைகளை சரியாக நிறைவேற்றினால் அல்லாஹ் அந்த குடும்பத்தில் பரக்கத்தை கொடுப்பார். குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇய்யத்திஹி. ஒவ்வொரு நபரும் தன்னுடைய பொறுப்புகள் மீது விசாரிக்கப்படுவார்கள். ஒவ்வொரு ஆணும் தன்னுடைய குடும்பத்து விஷயத்தில் அல்லாஹ்விடம் நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவான். பல பேருக்கு திருமணம் ஆகாத நேரத்தில் உனக்கு குழந்தையும் பிள்ளைகளும் மனைவிகளும் வீடு வசதி எல்லாம் கொடுத்த, ஆனா என்ன செஞ்ச? உலகத்துக்காக வாழ்ந்த, எனக்காக எப்ப வாழ்ந்த? அல்லாஹ் கேட்பானா மாட்டாங்க. உன்னுடைய பிள்ளைக்கு என்னென்னமோ கற்றுக் கொடுத்த, இந்த குர்ஆன் எப்ப கற்றுக் கொடுத்த? தாய்மார்கள் பிள்ளையோடு இருக்கக்கூடியவர்கள், ஆனா இஸ்லாத்தை பத்தி, ரசூலுல்லாஹ் பற்றி, சீராவை பத்தி, சஹாபாக்களை பற்றி என்ன சொல்லி கொடுத்தீங்க? இது நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் கேட்பானா மாட்டானா? அப்ப நம்மளுடைய குடும்ப உறவை நாங்கள் எப்படி பாழாக்கின்றோம் சகோதரர்களே, பெரியோர்களே? நம்மை பார்த்துதான் பிள்ளைகள் வளருவார்கள். நம்மளுடைய அத்தாமாவை நாங்க, நம்மளுடைய பெற்றோர்களை நாம நல்ல முறையில பார்த்து கவனிச்சா நம்மளுடைய பிள்ளை பார்ப்பாங்க. அப்ப இனி அத்தா எப்படி, எங்க அத்தா அவங்க அத்தா என்ன தாத்தாவை எப்படி பார்க்கிறாங்க? அவர் மரணிச்சாலும் வாரதோறும் ஒரு நாளைக்கு போய் கபர்ல போய் துவா செய்யறாரு அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்ல. உயிரோடு இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு ஒரு தர்பியா கிடைக்கும், உயிர் இல்லை என்று சொன்னாலும் அந்த பிள்ளைக்கு ஒரு தர்பியா கிடைக்கும். இங்க இருக்கக்கூடிய துணை பெற்றோர்களுடைய பெற்றோர்கள் மரணித்திருப்பார்கள். என்னைக்காவது வாரதோறும் 10 நாளுக்கு ஒருக்கா நம்மளுடைய தாய் தந்தருடைய கபருல போய் நம்முடைய பிள்ளையோடு சேர்த்து துவா செய்திருக்குமா? இதுதான் என்னுடைய பாப்பா, இதுதான் என்னுடைய தாய், உன்னுடைய தாத்தா, அவருடைய கபர் இது. என்ன பெற்று வளர்த்த என்னுடைய பெற்றோர், அவருக்காக நான் துவா செய்ய வந்திருக்கிறேன். இந்த மாதிரி நான் மூத்தானாலும் எனக்காக நீ துவா செய்யணும். இந்த மாதிரி ஒரு வாசகம் எப்பயாவது நம்மளோட பிள்ளை பார்த்து சொல்லியிருக்கோமா சகோதரர்களே? ஸ்கூல்ல பார்த்து பேசுறோம், உலகத்தை பத்தி பேசுறோம், ஆனா கபரை பத்தி எப்பயுமே நம்ம குடும்பத்துல பேசுறதுக்கு நேரம் இல்லை. நம்மளுடைய பெற்றோர்களை நாங்கள் அவமதிக்காமல் இருப்பதின் காரணமாக தான் நம்மளுடைய பிள்ளை நம்மை அவமதிக்கிறார்கள். நம்ம சிடு சிடுன்னு பேசுவோம், என்ன எப்ப பார்த்தாலும் இதே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதான் ஒருத்தர சொல்லிட்டேனே அப்படின்னு கத்தி பேசுவோம். இதை நோட் பண்ணுவான் சின்ன பிள்ளை. நம்மளுடைய பிள்ளைகள் பெருசான பிறகு இதே வார்த்தை தான், எத்தனை தடவைப்பா உனக்கு சொல்ல அப்படின்னு அதே வார்த்தையோட நம்மளை திட்டுவார். அது அந்த நேரத்தில் நாங்கள் சரியான ஒழுக்கத்தை, அந்த உறவை பேணி வாழ்ந்து அவர்களை கற்றுக் கொடுத்திருந்தால் தன்னுடைய பேச்சு சத்தம் பெற்றோருடைய பேச்சை விட அதிகமாக இருக்கக்கூடாது, எந்த நேரமாக இருந்தாலும் சரி அப்படின்னு கற்றுக் கொடுத்திருந்தால் அந்த பிள்ளையுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருக்குமா இல்லையா? அப்ப குடும்ப உறவை பேணக்கூடியவர் அல்லாஹ் அக்பர். இன்னும் நிறைய சம்பவங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். நிறைய பிள்ளைகள் இன்று தன்னுடைய பெற்றோர்களை கெட்ட வார்த்தையில் பேசக்கூடியவர்கள், தவறாக நடத்தை நடக்கக்கூடியவர்கள், அவர்களை அடிக்கிற அளவுக்கு எல்லாம் செல்லக்கூடியவர்கள் வாலிபர்கள், இளைஞர்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹின் தூதர் இதைதான் சொன்னார்கள், இது வந்து விட்டால் மறுமை நாள் நெருங்கி விட்டது என்று அர்த்தம். அல்லாஹ் அக்பர். இந்த காரியத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹ் குர்ஆனிலே வலா தகுல் லஹுமா உஃப் என்ற வார்த்தை கூட சொல்லாதே என்னுடைய பெற்றோர்களிடம் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நாங்கள் அந்த சத்தத்தை உயர்த்தி விட்டு நாங்கள் தான் அதிகாரத்தில் இருக்கின்ற மாதிரி, நம்மளுடைய பெற்றோர்களை நாங்கள் தான் ஒரு அடிமையாக வைத்திருப்பது போல் நாங்கள் தன்னுடைய பெற்றோரிடம் பேசுகின்றோம். என்னைக்காவது மரியாதையுடன் பணிவுடன் அவருக்கு என்ன சாப்பாடு வேணும், எங்க சுத்த கொண்டுட்டு போகணும், என்ன பிடிக்கும், அவரோடு சேர்ந்து உட்கார்ந்து பேசியிருப்போமா சகோதரர்களே? இதை நாம் நம்மளுடைய பிள்ளைகளோடு நம்மளுடைய பெற்றோர்களுக்கு சேவை செய்திருந்தால் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நாம் வயதான பிறகு, முதியவரான பிறகு, ஒரு வயசான பிறகு நம்மளுடைய பிள்ளை, பாப்பா நீங்க உங்க அத்தாவை எப்படி பார்த்துக்கிட்டீங்களோ அதை விட பல மடங்கு நான் உங்களை பார்த்துப்பேன் அப்படின்னு அந்த வார்த்தை என்னுடைய வாயிலிருந்து வரும் சகோதரர்களே, பெரியவர்களே. அப்ப அதற்காக நாங்கள் இப்போதிலிருந்து நம்மளுடைய பிள்ளைகளை தயார் செய்ய வேண்டுமே சகோதரர்களே.
நம்முடைய பெற்றோர்களை நாங்கள் அவமதிக்காமல் இருந்திருந்தால் அவர்களிடம் போய் மன்னிப்பு கேளுங்கள். பிள்ளையாக இருக்கக்கூடிய ஒவ்வொருக்கும், எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் இந்த ஒரு உபதேசம், தன்னுடைய பெற்றோர்களிடம் தன்னுடைய தாய் தந்தையரிடம் போய் மன்னிப்பு கேட்டு அவர்களோடு நல்ல முறையில் இருப்பதற்கு வாழ்நாள் முழுவதும் மரணம் வரை முயற்சி எடுங்கள். அல்லாஹ் அதன் காரணமாக நம்முடைய வாழ்க்கையில் பரக்கத்தை கொடுப்பார். அப்படி நாங்கள் ஏதாவது தவறு செய்து நம்மளுடைய பெற்றோர்கள் நம் மீது கோபத்துடன் இருந்து மரணித்து விட்டால் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். அவர்களுடைய திருப்தி இல்லாமல் கோபத்தோடு இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் நாளை மறுமையில் அப்படியே இருந்திருந்தால் அல்லாஹுடைய கோபமும் நம்மோடு அந்த மறுமையில் இருக்கும். அப்ப அல்லாஹ் தான் நம்மை காப்பாற்ற வேண்டும். உங்களுக்கு தெரிந்திருக்கும், இரண்டு காரியங்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்துல உடனடியாக தண்டனை கொடுப்பான். முதலாவது அநியாயம் செய்யக்கூடியவர்கள். முதலாவது அநியாயம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த உலகத்தில் தண்டனை கொடுப்பான், நாளை மறுமையிலும் கொடுப்பான். இந்த இரண்டு காரியங்களுக்கு மட்டும்தான் இந்த உலகத்திலும் தண்டனை, மறுமையிலும் தண்டனை. இதை விட்டுட்டு பல பாவங்கள் இருந்தாலும் அதற்கு இந்த உலகத்தில் அல்லாஹ் நாட்டினால் கொடுப்பான், ஆனால் மறுமையில கண்டிப்பாக கொடுப்பான். அது அல்லாஹ்வுடைய நாட்டம். ஆனால் இந்த இரண்டு பாவங்கள் எது? முதலாவது யார்? அநியாயம் செய்யக்கூடியவர்கள். இரண்டாவது உறவை துண்டித்து வாழ்வது. சிந்தித்து பாருங்கள், இந்த இரண்டையும் ஒரே நபராக இருந்தால், நம்முடைய தாய் தந்தையராக இருந்தால், அவர்களிருந்து நாங்கள் அநியாயம் செய்திருந்தால், அவர்களை அவமதிச்சிருந்தால், அந்த உறவை நாங்கள் துண்டித்து வாழ்ந்திருந்தால் என்ன பாவம், என்ன எவ்வளவு பெரிய பாவம் அது. இப்ப சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த விஷயத்தில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய பெற்றோர்களிடம் அவர்களுடைய திருப்தியோடு இந்த உலகத்தில் மரணிப்பதே என்னுடைய இலக்காக இருக்கணும் அப்படின்னு நீங்க இருங்க. நம்மளுடைய மரணத்துக்கு பிறகு நமக்கு இன்ஷா நம்மளுடைய பெற்றோர்களுடைய மரணத்துக்கு பிறகு நாம் துஆ செய்யக்கூடியது எல்லாம் அவர்களுக்கு நன்மையாக வந்து சேரும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் நம்முடைய பெற்றோர்களிடம் உறவினர்களிடம் உறவை பேணி வாழக்கூடிய ஒரு நல்ல முஸ்லிமாக ஆக்குவானாக. ஆமீன். வஅகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும் வ லிசாயிரில் முஸ்லிமீன் மின் குல்லி தம்பின் ஃபஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.